அனைத்து இந்திய அண்ணாதுரா முன்னேற்ற கழகத்தினுடைய உரிமைகளை தொண்டர்களின் உரிமைகளை பாதுகாக்கின்ற இயக்கமாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற இயக்கங்களுடைய தலைமை கழக நிர்வாகிகள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் உயர் உயர்மட்ட குழு இவர்களுடைய கூட்டத்தை கூட்டறுக்கிறோம் கூடிய விரைவில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தலைமை கழக நிர்வாகிகள் மாவட்ட கழக செயலாளர் நிர்வாகிகள் அனைவரும் கழகத்தினுடைய தொண்டர்களை கருத்துக்களை எண்ணங்களை நாம் அடுத்து எடுத்து வைக்கின்ற அடிச்சுவர்களை கேட்டறிந்து எங்களிடம் சொல்லுவதற்காக நாங்கள் பணித்திருக்கிறோம் அவைகளெல்லாம் கேட்டறிந்து உங்களுக்கு தான் முதலில் சொல்லி எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் அனைவரும் கழகத்தினுடைய குழு கூடி முடிவெடுத்து எங்களுடைய கருத்துக்களை ஆணித்தரமாக எதிர்காலத்தில் நான் மாற்ற வேண்டிய கடமை அந்த கடமை தமிழக மக்களுடைய மக்களுடைய நலன் இந்த இயக்கத்தை இதயம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக உருவாக்கினார்களோ அந்த இயக்கத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்கள் இயக்கமாக மாற்றி தமிழகத்தில் ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாற்றின் முப்பது ஆண்டு காலம் ஆள்கின்ற உரிமையை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றக் கழகம் இந்த இருவரும் மாபெரும் தலைவர்கள் பெற்றுத் தந்தார்களோ அந்த எண்ணத்தின் அடிப்படையில் எங்களுடைய செயல்பாடு கடமை பொறுப்பு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் அதற்கு ஒரு நல்ல விளக்கத்தை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பொதுச்செயலாளர் மரியாதைக்குரிய டி டி நல்ல விளக்கத்தை சொல்லியிருக்கிறார் நான் உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் நீங்கள் உங்களுடைய உள்ளங்களை அத்தனை கருத்துக்களுக்கும் நான் என்னுடைய மனதில் பதிவு வைத்துக் கொண்டிருக்கிறேன் உறுதியாக அனைத்து கேள்விகளுக்கும் நீங்கள் நினைத்ததை நான் சொல்லவில்லை உங்களுக்கும் வாய்ப்பு தந்து சொல்லி அதற்குரிய பதிலை உரிய நேரத்தில் சொல்லுவேன் என்பதை தெரிவித்திருக்கிறேன் எல்லா அம்சங்களும் எங்களுடைய நிர்வாக நிர்வாகக்குழு கூடி முடிவெடுத்து தீர்மான வடிவில் உங்களுக்கு சொல்லுவோம்